கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் இன்றைக்கு உங்களோட பேசவிருக்கும் வார்த்தையை கேட்கலாமா? ஏசாயா நாற்பதாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்றாம் வசனம். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலன் அடைந்து கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள். அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்ந்து போகார்கள். தேவ ஜனமே, ஆவிக்குரிய வாழ்க்கையிலே ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைக்கும் உன்னத பலன் தேவை. சத்ருவினுடைய கிரியைகளையும் வல்லமைகளையும் அழிக்க பரிசுத்த ஆவியின் பலன் தேவை. பிசாசு கொண்டு வரும் அனைத்து பிரச்சனைகள் மற்றும் போராட்டங்கள் மீது வெற்றி கொண்டு ஜெயம் கொண்ட பரிசுத்தவான்களாய் விளங்க பலன் அவசியம். இருவர் குத்து சண்டையிடுகிறார்கள் என்று வைத்துக் கொள்வோம். பலனுள்ளவனால் தான் தைரியமாய் எதிரியை அடித்து வீழ்த்த முடியும். பலன் இல்லாமல் ஏனோ தானோ என்று வந்து நிற்பவன் பயங்கரமான தோல்வியை தான் தழுவ வேண்டியதாயிருக்கும். அப்படியானால் அந்தகார வல்லமைகளோடு போராடுகிற நமக்கு எவ்வளவு ஆவிக்குரிய பலன் தேவை. அப்பொழுதுதான் மந்திரவாதிகளை கூட எதிர்த்து நிற்க முடியும். பில்லி சூனியங்களை முறித்து ஜனங்களை விடுதலையாக்க முடியும். புது பலனை குறித்து வேதம் கழுகுகளைப் போல புது பலன் அடைவீர்கள் என்று கழுகுக்கு ஒப்பிட்டு சொல்லுகிறது. கழுகு வயது முதிரும் போது தனியாக ஒரு பாறை இடுக்கிலே அமர்ந்து தன்னுடைய பழைய இறகுகளை எல்லாம் உதிர்த்து விட்டு பொறுமையுடன் காத்திருக்குமாம். சில மாதங்கள் ஒன்றும் சாப்பிடாமல் முழு மொட்டையாய் அமர்ந்திருக்கும். அதன் சரீரத்தின் கொழுப்பெல்லாம் கரைந்த பின்பு அழகான இறகுகள் முளைத்து புதிய வாலிப பலனோடு பறந்து செல்லும். அதைத்தான் சங்கீதக்காரர் கழுகுக்கு சமானமாய் உன் வயது திரும்ப வால வயது போல் ஆகிறது என்று எழுதுகிறார். ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் தேவ சமூகத்தில் தனியாக காத்திருக்கக்கூடிய உபவாச நாட்கள் தேவை. எஸ்தர் இரவும் பகலும் மூன்று நாட்கள் உபவாசித்து ஊக்கமாய் ஜெபித்தாள். அந்த மூன்று நாள் ஜெபம் தேசத்திற்கு மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை கொண்டு வந்தது. எலியாவும் மோசேயும் நாற்பது நாட்கள் தேவ சமூகத்தில் காத்திருந்தார்கள். இயேசு கிறிஸ்து வனாந்திரத்திற்கு சென்று நாற்பது நாட்கள் இரவும் பகலும் புசியாமல் தேவ சமூகத்தில் காத்திருந்து பரலோக வல்லமையை அளவில்லாமல் பெற்றுக்கொண்டார். தேவ ஜனமே, கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புதுபலன் அடைந்து செட்டைகளை அடித்து எழும்புவார்கள். அப்படியானால் தேவ சமூகத்தில் காத்திருக்கிறவர்கள் எதிர்ப்புகளை குறித்தோ போராட்டங்களை குறித்தோ கவலைப்படாமல் கர்த்தருக்காக எழும்பி பிரகாசிப்பார்கள். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, உங்களுக்கு புது பலன் அவசியம். ஆவியிலும் ஆத்துமாவிலும் தெய்வீக பலன் அவசியம். உன்னதத்திலிருந்து வருகிற பரிசுத்த ஆவியாகிய பலன் அவசியம். ஆகவே இந்த நாட்களில் அதிகமாய் தெய்வ சமூகத்தில் காத்திருங்கள். அதிகமாய் உபவாச நாட்களை நியமித்து ஜெபியுங்கள். எதற்காக ஜெபிக்க வேண்டும் என்று ஆண்டவருடைய சமூகத்தில் கேளுங்கள். அது மாத்திரமல்ல, என்னென்ன காரியங்களை நான் செய்ய வேண்டும், என்னுடைய வாழ்க்கையில் என்னென்ன ஆசீர்வாதங்களை நீர் வைத்திருக்கிறீர், அதற்கு நான் எப்படி நடக்க வேண்டும், என்ன செய்ய வேண்டும், எனக்கு கற்றுத்தாரும் என்று ஆண்டவருடைய சமூகத்தில் காத்திருப்பீர்கள் என்று சொன்னால் அவர் உங்களுக்கு ஆலோசனை கொடுத்து உங்களுக்கான காரியத்தை வாய்க்க பண்ணுவார். ஆகவே அதிகமாய் உபவாசத்தோடு அவருக்கு காத்திருக்க அர்ப்பணியுங்கள். புது பலனை பெற்றுக் கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.